பல் வலிக்குது, பல்லு சொத்தையாக இருக்குது, பல்லு கூசுது, இதுக்கு எந்த பல்பொடி பயன்படுத்தலாம்? இப்போ நிறைய மூலிகை பேஸ்ட்டு சொல்கிறாங்க, மூலிகை பல்பொடி சொல்கிறாங்க, கடைகள் நிறைய பல்வேறு பேஸ்ட்டுகள் கிடைக்குது. இது எல்லாம் பயன்படுத்துறதை விட வேப்ப இலை பொடி மிகச்சிறந்த ஒரு தீர்வாக இருக்கும். என்னப்பா வேப்பிலை பொடி இதுக்கெல்லாம் எப்படி தீர்வாக இருக்கும் அப்படி தானே யோசிக்கிறீங்க? முதல்லெல்லாம் பல்லு பாதுகாப்பாக இருந்தது. இந்த பேஸ்ட்டு, மூலிகை பல்பொடி இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி எதில் பல் விளக்கணும்? வேப்ப இலை குச்சியில். ஆனால் இப்போ குச்சை வச்சு நம்ம பல் விளக்கணும்னாகும் எகிரில் எங்கேயாவது காயமாயிரும். கிராமங்களில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும், சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது. ஆனால் வேப்பிலை பொடி எல்லா பக்கமும் கிடைக்கும், நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். அதை வச்சு பல் விளக்கிட்டு வாங்க. அது ஒரு கசப்பு. நம்ம பாருங்கள், எல்லா சுவையும் சேர்க்குறோம், அறு சுவைகளில் கசப்பு யாருமே சேர்க்கறது இல்லை. அப்போ என்ன ஆகுது, நீங்கள் வச்சு பல்லு விளக்கும் போது நாக்கில் பட்டு அந்த கசப்பு சுவை அப்படிங்கிற உடம்பு ஃபுல்லாக சப்ளை ஆகும். உடம்பும் ஆரோக்கியமாகும், பல்லும் பலம்படும். இதை செஞ்சுட்டு வாங்க, பல்லை ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். சிறந்த பல்பொடி வேப்ப இலை பொடி.